கைலை மலையானே போற்றி போற்றி.
எம்பிராட்டி சௌந்தர நாயகியுடைய அகத்தீஸ்வர பெருமான் மலரடிகள் எம்பிராட்டி மனோன்மணி அம்மை உடனுடைய ஆதி அண்ணாமலையார் காலகண்டேஸ்வரர் மலரடிகள் எம்பிராட்டி பார்வதி தேவி உடனே திரு கைலாயநாதர் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
மாணிக்கவாசகர் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
நீங்க யாரும் பாடுறதா சொல்லுங்க.
அங்க போனீங்கன்னா கேமரா
பாடும்போது சேர்த்து பாடிக்கங்க.
நான் மறைக்க மாட்டேன். நீங்க மறைக்க மாட்டீங்களா?
உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பாரா வரும்போது அப்ப என்ன பண்ணுவோம்னா எல்லாரும்
நான் இங்கே தானே லைவ்ல ஓடிட்டு இருக்குமா? மறைக்கிறாங்களான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
திருச்சிற்றம்பலம்.
வேற ஒண்ணும் இல்லை. அப்பப்ப பார்த்துக்க சொன்னேன். பாதி உடம்பு தெரியும். நானே என்ன கொஞ்ச நேரத்துல பின்னால போயிடுவேன். அதுக்கப்புறம் உட்காந்துட்டு
திருச்சிற்றம்பலம். 4 போற்றி திரு அகவல் தில்லையில் அருளியது. நான் முகன் முதலாவானவர் தொழுதழ ஈரடியாலே மூவுலகளந்தே.
ஆதிசை முனிவரும் ஐம்புலன் மலர ஓட்டிசை கதிர்முடி திருநெடுமாலன்று
அடிமுடி அறியும் மாதரவதனில் கடுமுரணேனமாகி முன்கிழந்தே.
திறந்து பெண்ணீட்டு ஊதி முதல்வா ஜெய ஜெய என்று.
வழுத்தியும் காணா மலரடியினைகள் வழுத்துத தெளிதாய் வார்கடல் உலகினில்.
யானை முதலா எறும்பில் ஆய ஊனமில் யோனியில் உள்வினை பிழைக்கும்.
மானுட பிறப்பினில் மாதா உதரத்தை ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தோம்.
ஒரு மதி தாண்டி இருமயில் பிழைக்கும். இருமதி விளைவில் ஒரு மயில் பிழைக்கும்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தோம். பேரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தோம்.
அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைக்கும். ஆறு திங்களில் ஊரல பிழைக்கும்.
ஏழு திங்களில் தாழ் புவி பிழைத்தோம். எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம்.
ஒன்பது வருதரு துன்பமும் பிழைக்கும். தக்க தசமதி தாயோடு தான் படும்.
துக்க சகர துயரிடை பிழைத்தோம். ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை.
ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைக்கும்.
காலை மலமொடு கடும்பகல் பசிநிசி.
மலமொடு கடும்பகல் வேலை நேற்றிரை யாத்திரை பிழைத்தோம் கருங்குழல் செவ்வாய் வெள்ளரை கார்மையில்.
ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதத்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பணித்து.
ஏற்றிரை வருந்தே எழுது புடை வருந்தே ஈற்றிரை போகா இனமுலை மதர்கள்.
பூத்த நயன கொள்கை பிழைக்கும் இட்ட உலக பெருந்துறை பரப்பினுள்.
மத்த களிரென்னும் அவவிடை பிழைத்தோம் கல்வி என் பிழைத்தோம்.
செல்வம் என்னும் பிழைக்கும் நல்குரவென்னும் கொள் மிடம்
புலவரம்பாய பலதுரை பிழை வெறு வெறுதோம் தொடங்கின ஆத்தம் மாறாரையன் கூடே.
பிழைக்கும். நாதிகம் பேசி நாட்டழும் தேறின சுற்றம் என்னும் கொள் பசு குளங்கள்.
பற்றி அளித்தே மதரினர் வெறுகவும் விரதமே பரமாக வெறியர.
பரதம் ஆகவே சாத்திரம் காட்டின சமய வாதிகள் தந்தோ மதங்களே.
அமைவது ஆக அரற்றி மலைந்தனர் மெல்லிய மாயாவாதம் என்ன.
கண்ட மாருதம் துளி தெளித்தார்க்கு லோகாயதனிலும் ஒன்றிரை பாம்பின்.
பலபேதத்த கழுவிடமேதி அதில் பெருமாயை என்னை பல.